அன்பின் வணக்கம். நாள் நூற்றி அறுபத்தி இரண்டு, கவிதை நூற்றி அறுபத்தி இரண்டு. கவிஞர் கண்டராதித்தன். கவிதை பதில்களும் பதிலும். எதிர்பாராத பதில்களையே தருவதாக கூறுகின்றாய். உன் எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் என்றொரு கேள்வியை எழுப்பியபடி உன் கேள்விகள் பொதி சுமக்காதவை என்ற காரணத்தை உனக்கு தெரிவித்தால் எதிர்பாராத பதிலாக நீ என்னிடமிருந்து எதையும் பெற்றிருக்க மாட்டாய். உனக்கு கவிதை வருவதற்கான காரணங்களை பட்டியலிடு என்றாய். இதற்கு முன் என்னிடமிருந்து நீ பெற்ற பதில்களைப் போலவே இதுவும் இருந்துவிடக்கூடாது என்றுதான் நிதானமாக பதிலுரைத்தேன். வெளிறிய உன் முகத்தின் குறிப்பும் தாழ்ந்த உன் பார்வையையும் இதற்கு முன் உன்னிடம் நான் கண்டிராதவை. அப்போது நீ அற்புதமாயிருந்தாய். உன் கேள்விகளுக்காக நான் காத்திருப்பதை தெரிந்திருந்தும் இப்போதெல்லாம் ஏன் வருவதில்லை என்னை தேடி? தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.